வணக்கம், நான் உங்கள் Lora கிச்சனிலிருந்து அருண் ரம்யா. நாளைக்கே முக்கியமான மைத்ரேய முகூர்த்தம் வருது. மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னா பல பேருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமையும் இருக்கலாம். தெரியாதவங்களுக்காக தாங்க இந்த பதிவு. தீராத கடன் தீர, நாள்பட்ட கடன் தீர, வட்டி கடன் தீர நாளை வரும் சுக்கிர வளர்பிறை மைத்ரேய முகூர்த்தத்தை குறித்து வைத்து கொள்ளுங்கள். குறித்து வைத்துவிட்டு ஒரு கவர் எடுத்துக்கோங்க. அந்த கவருக்குள்ளே முக்கியமான சில பொருட்கள் வைக்கணும். என்னென்ன பொருள் அப்படின்னு நான் சொல்கிறேன், நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ஒரு கவர் எடுத்துகிட்டு அந்த கவருக்குள்ளே ஒரு பச்சை கற்பூரம் போட்டுக்கோங்க. பச்சை கற்பூரம் போட்டுட்டு அதுக்குள்ளே கவுண்ட் ஃப்ளோ அப்படின்னு ஒரு சீட்டில் எழுதி அந்த சீட்டையும் உள்ளே வச்சுருங்க. அதுக்கப்புறம் பிரியாணி இலையில் உங்களுக்கு எவ்வளவு கடன் உள்ளதோ, 5 லட்சம் இருக்குது, 10 லட்சம் இருக்குது, இல்லை 1 கோடி இருக்குது, எவ்வளோ கடன் இருக்கோ அந்த கடன் தொகையும் எழுதிருங்க. என்னுடைய 1 கோடி கடன் தீர்ந்து விட்டது, நன்றி அப்படின்னு சொல்லி எழுதிருங்க. எழுதிட்டு இந்த எல்லா பொருட்களையும் அந்த கவருக்குள்ளே வச்சுருங்க. அது கூடவே முக்கியமாக என்ன வைக்கணும்னா அசல் தொகை, நீங்கள் அந்த வட்டி அடையிறதுக்கு உண்டான ஒரு அசல் தொகை 50ஓ 100ஓ 500ஓ 5000மோ உங்கள் கையில் எவ்வளோ இருக்குதோ, இல்லைன்னா ஒரு 10 ரூபாய் தாள் இருந்தாலும் அந்த தாள் எடுத்து என்னோடய கடன் தீர்ந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு, என்னோடய கடன் தீர்ந்துச்சு, கடவுளுக்கு நன்றி, இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவருக்குள்ளே நீங்கள் வச்சுருங்க. ஒவ்வொரு மைத்ரேய முகூர்த்த நாள்லையும் நாளில் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் இந்த தொகையை எடுத்து வைக்கும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக அந்த கடன் தொகையானது தீர்ந்துடுங்க. கடன் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். 24/10/2025 வெள்ளிக்கிழமை விருச்சிக லக்கணம் அனுச நட்சத்திரத்தோடு சேர்ந்து நமக்கு மைத்ரேய முகூர்த்த நேரம் என்ன அப்படின்னா காலையில் 7:44 AMலேருந்து 9:55 AM வரைக்கும், அதாவது காலையில் 7:45லேருந்து 10 மணிக்குள்ளே, 9:55க்குள்ளே நாம் பணத்தை எடுத்து அந்த கவரில் வச்சிடணுங்க. என்னோட கடன் தீர்ந்தது அப்படின்னு நினச்சிட்டு வைக்கணும். மொத்தம் வந்து நமக்கு 131 நிமிடங்கள் கிடச்சிருக்கு. இந்த டைமுக்குள்ளே நீங்கள் கடன் தீர்ந்தது அப்படின்னு நினச்சிட்டு பிரியாணி இலையில் எழுதிட்டு அந்த ஒரு குறிப்பிட்ட தொகையும் கவரில் போட்டு உங்கள் பீரோக்குள்ளே ஒரு இடத்துல வச்சுருங்க. குபேர மூலை இருக்கு இல்லைங்களா, அந்த குபேர மூலையில் கூட போட்டு வச்சுருங்க. பச்சை கற்பூரம் எதுக்காக போடுறோம் அப்படின்னா அந்த பணம் வந்து நமக்கு நிறையா ஈர்த்து கொடுக்கும், நாம் கடனை சீக்கிரமாக அடைச்சிருவோம். அதுக்காக தாங்க நம்ம பச்சை கற்பூரமும் சேர்க்கிறோம். இந்த சிறப்பான மைத்ரேய முகூர்த்தத்தை யாருமே தவற விட்டுறாதீங்க. ஏன் அப்படின்னா முருகருக்கு உகந்த கந்த சஷ்டி விழா நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா? கந்த சஷ்டி விரதம் நடக்கிற இந்த நேரத்தில் அந்த மைத்ரேய முகூர்த்தம் நமக்கு கிடச்சிருக்கு. செவ்வாய்க்கு அதிபதி முருகன் தான். கடன் சீக்கிரமாக அடைபடும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thank you.